மரணம், இந்த மரணத்தை கண்டு யாருக்குத்தான் அச்சமில்லை? வேண்டுமானால் சொல்லலாம், ஆத்திரத்திலும் கவலைக்கு ஒரு மனிதன் தள்ளப்படும் போதும் சொல்லலாம், நான் மரணித்து விட்டால் நன்றாக இருக்குமே, செத்து போனா நல்லா இருக்குமே என்றெல்லாம் ஆத்திரத்திலும் அவன் கவலைக்கு தள்ளப்படும் போதும் சொல்லலாம். ஆனால் அந்த மரணம் அடுத்தவனுக்கு வரும்போது அதனுடைய அச்சம், அதனுடைய வலி உணர முடிகிறது. அன்பு நிறைந்தவர்களே, இந்த மரணத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று திடீர் மரணம், இன்னொன்று எதிர்பார்க்கப்பட்ட மரணம். ஒருவனுக்கு நீடித்த நாட்களாக நோயில் ஒரு மனிதன் தள்ளப்பட்டு விட்டான் என்றால் அவனுடைய மரணத்தை குடும்பத்தார்கள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள் எல்லோருமே எதிர்பார்ப்பார்கள். இன்றைக்கோ நாளைக்கோ இவன் இறந்து போய் விடுவான் என்று மனதிலே ஒரு ஆறுதல் கிடைத்துவிடும். சரி, இந்த மனிதன் நோயில தள்ளப்பட்டுட்டான், இன்னைக்கோ நாளைக்கோ மௌத்தா போயிடுவான் என்று அந்த மனிதனுடைய மரணத்தை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் எதிர்பார்க்கப்படாத மரணம் இருக்கிறதே, ஆக்சிடென்ட்ல ஒரு மனிதன் மரணித்து விடுகிறான், அல்லது தூக்கத்தில் இருக்கும் போது ஒரு மனிதன் மரணித்து விடுகிறான், அல்லது மரணத்திற்காக வருகை தந்த அந்த மனிதன் மரணித்து விடுகிறான். ஜனாசாவை பாக்குறதுக்காக வெளிநாட்டுல இருந்தோ அல்லது வெளியூர்ல இருந்தோ வருகிற போது அந்த மனிதன் ஆக்சிடென்ட் ஆகி அவனும் மரணித்து போகின்ற நிலைமையை பார்க்க முடிகிறது. இதுதான் திடீர் மரணம். இந்த திடீர் மரணத்தை விட்டு ஒரு மனிதன் எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்வது என்றால், முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் முதல் கொண்டு இன்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கிற வலிமார்கள் முதல் சொல்லக்கூடிய வார்த்தை, ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நீடித்த ஆயுளுக்காக துஆ செய்து கொள்ள வேண்டும். காரணம், ஒரு மனிதன் இன்றைக்கு மரணமாக இருக்கிறான், இன்றைக்கு மௌத்தா போயிடுவான் என்று இறைவன் இறைவன் கலாகதிரிலே எழுதி வைத்திருக்கிறான் என்றால் அந்த கலாகதிரையே மாற்றக்கூடிய சக்தி ஒரு துஆவிற்கு இருக்கு. யா அல்லாஹ், எனக்கு நீடித்த ஆயுளை கொடு அல்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ் என்று ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் தன் ஆயுளுக்காகவும் தன் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் பிரார்த்திக்கும் போது இறைவன் அவனுக்கு இன்றைக்கு நாடி இருக்கிற மரணத்தை நாளைக்கு தள்ளி வைப்பான். அந்த மனிதன் நாளைக்கும் இறைவனிடத்திலே, யா அல்லாஹ் எனக்கு நீடித்த ஆயுளை கொடு யா அல்லாஹ், உன் பாதுகாப்பை எனக்கு கொடு யா அல்லாஹ் என்று கேட்கும் போது நாளைக்கு நாடியிருக்கிற அந்த மரணத்தை நாளை மறுநாள் தள்ளி வைக்கிறான். இப்படியே ஒவ்வொரு நாளும் அந்த மனிதன் தன் ஆயுளுக்காகவும் தன் உடல் பாதுகாப்புக்காகவும் தன் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் பிரார்த்திக்கும் போது நிச்சயமாக இறைவன் அவனுடைய ஆயுளையும் அவனுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீடித்து கொடுக்கிறான் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை சகோதர சகோதரிகளே. எனவே ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்திலே மன்றாடி கேளுங்கள், யா அல்லாஹ் நீடித்தே நீடித்த ஆயுளை கொடு யா அல்லாஹ், நிறைந்த செல்வத்தை கொடு யா அல்லாஹ், உடல் ஆரோக்கியத்தை கொடு யா அல்லாஹ், திடீர் மரணத்தை விட்டும் திடீர் விபத்துகளை விட்டும் ஆபத்துகளை விட்டும் என்னையும் என் குடும்பத்தார்களையும் மனைவி மக்களையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று ஒவ்வொரு நாளும் அந்த மனிதன் இறைவனிடத்திலே முறையிட வேண்டும், அழுது மன்றாட வேண்டும்.